சூப்பரா இருக்கு அண்ணா.
மம்மி யமுனா சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு செஞ்ச?
ஹாய் ஜீசஸ் லவ்வர்ஸ் you. நானும் ஜீசஸ் லவ் தான். இந்தாங்க வச்சுக்கோங்க.
அப்படின்னா?
ஜீசஸ்.
Jesus Jesus. ஓ ஓ, சூப்பர் சூப்பர்.
நான் ஜீசஸ் லவர் தான். Hi Jesus lovers you and your channel all the
அந்த அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. புதிதா வர்ற உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்க.
உன் சேனல் பார்த்து உன்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண போய் தான் லைக் பண்றேன்.
எனக்கு புதுசா வந்திருக்கிறவங்க இவங்கெல்லாம் புதிய வரவு நமக்கு. பழைய வரவு இல்ல, புதிய வரவு.
புதிய உறவா? ஓகே.
அதுதான் சொன்னேன். இல்லைன்னா நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்? புதிய வரவு.
எங்க ஒருத்தர் சப்போர்ட் பண்றேன்னு போனாரு, ஆளவே காணோம். ரெண்டு பேரு. வானம் வாங்க, வணக்கம். சி சாரி, ராஜாண்ணா வணக்கம்.
வணக்கம். அவங்க பேரு ராஜா.
இரவில் வருவது நிலா என்றும் நீ மட்டும்தான் என் தங்க நிலா. யாரண்ணா, யாருக்கண்ணா சொல்றீங்க? மம்மி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா யமுனா.
இன்னும் 2 நிமிஷத்துல என் செல்லு ஆஃப் ஆயிரும்.
நிலா
நானே போயிருவேன். நீங்க வந்துருங்க.
புஷ்பா, இங்க பாரு, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நிலா என்ன என்னையவே கூப்பிடுறீங்க எல்லாரும் அப்படின்னு கேக்கு. இதவா கூப்பிட்டா?
நிலாக்கா உன் மண்டையடு. நிலாக்கா உனக்கு ஒரு கவிதை. இரவில் வருவது நிலா என்றும் நீ மட்டும் என் தங்க நிலா.
அப்ப நானும் நான் வைர நிலா.
ம்.
கருப்பு நிலாவா பாத்தியா? நான் கருப்பாவா இருக்கேன்?
நீ வீர நிலா. இரவில் நான் சொல்றேன், இரு இரு, உனக்கு ஒரு கவிதை, உனக்கு ஒரு கவிதை.
ஆ
இரவில் வருவது நிலா என்றும் நீ மட்டும் என் வைர நிலா.
அழகா இருக்கு. அதுதான் இந்த சந்தோஷம் நம்ம ரெண்டு பேருக்கும் கடைசி வரைக்கும் நீடிக்கணும்.
நட்பு என்பது தேன் கூடு, அதை கட்டு என்னது கட்டி காப்பது பெரும்பாடு.
காப்பது பெரும்பாடு.
பிரிவு என்பது கிடையாது, அது பிரிந்தால் என் இதயம் தாங்காது.
தாங்காது. எங்க தாங்காது.
சூப்பர் அண்ணா. இருங்க இருங்க, நான் கிரீன் ஷாட் எடுத்துக்கிறேன் உங்க கவிதைய.
ஐயோ எனக்கு தாங்காதே, இம்மாம் பெரிய கவிதையா?
சூப்பரா இருக்கு.
சவுண்டு கம்மி பண்ண சொல்லு.
புஷ்பு உங்க ஐடி காட்டல காட்டல. அடங்கொய்யாலையா. ஐயோ இருங்க, நான் பேர் எழுதி காமிக்கிறேன். ஐயோ இந்த பாலா போன செல்லு வேற ஆஃப் ஆயிருமே.
ஒரு போன் தான்.
புஷ்பலதா புஷ்பா ஒயிட் 6.
இதுதான் அக்கா உங்க ஐடி.
இந்த இதான் என் டிபியா இருக்கும். என் டிபி இதுதான், இப்படிதான் இருக்கும். ஹாய் அக்கா.
ஹாய் சங்கர் தம்பி வாங்க. Welcome Shankar.
இருங்க, காமிக்கிறேன்.
சக்தி என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா.
நாங்க பன்னிக்குட்டியாவே இருந்துட்டு போறோம். நீ எரும மாடு குட்டியாவே இருந்துட்டு போ.
நாங்க எப்படி வேணாலும் இருப்போம். உனக்கு என்ன அதை பத்தி கவலை? ஆ. தமிழ்ல இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க புஷ்பா. காணாங்கத்த மீன்.
இல்ல.
எப்பா புதிதா வர்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்க பாருங்க, இதான் என்னோட ஐடி. தெரியுதா? தெரியல.
கிளியரா தெரியும். நீ என்ன பண்ணணும், பின் போடு, கீழே போடு. அதுல கமெண்ட் பண்ண முடியாதா? மெசேஜ் அனுப்ப முடியாதா? தலைகீழாத்தான் தெரியுது. ராஜேஷ் ஏ.
இப்ப தெரியுதா? தலையில தெரியல. இப்ப கரெக்டா தானே தெரியுது. மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்தாத சைலண்ட் எடு, வாய்ஸ் எடு.
தலைகீழாதான் தெரியுது அது எழுதுறது. நீ கீழே இறங்கி வரையில போடு, நான் பின் பண்றேன்றேன்.
அப்ப இப்ப எப்படி தெரியுது?
காணாங்காத்த மீன்.